டீ குடிக்கணும்னா ஒன்று டோல்கேட் போகணும், இல்லைனா இங்கே தான். வேற எந்த கடையும் கிடையாதுண்ணா. ஆ இல்லை, அவன் டோல்கேட் தான் போகிறான். வாடா ராஜண்ணன் கடைக்கு போயிடலான்னா வரவே மாட்டான். டேரெக்டாக விடு டோல்கேட்டு.
டைம்ல பாக்க தெரியாது போயா.
மணி கரெக்டாக நாலு மணிடா.
நாலா?
நாலு எட்டு. இப்போ இவன் பொண்ணு பார்க்குறான்னா நானே என்ன பண்ணுறேன், போய் இன்டெரக்டாக கொளுத்தி போட்டு வந்துடுறேன்.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
எனக்கு ஆகணும்னா நீ எங்க பொண்ணு பார்த்து செலவு பண்ணிட்டு போய் அங்கே போய் அவன்கிட்ட கொடுத்தாலும் சொல்லு. அதனால தான் ஆள் விவரம் ஆயிட்டான்.
அதனால மலை சைடு போயிட்டேன். அந்த பக்கம் யாரும் நம்ம கிட்டே வரக்கூடாது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
அது டக்குன்னு பார்க்கும்போது பாம்பு மாதிரி இருக்கு. உடனே வந்து ரோட்ல சொகுசா படுத்துறது வேற.
நம்ம ஒட்டினாப்புல போறோம்ல, லாபக்கன காலை வளைச்சு போட்டுருவோம் பாம்பா இருந்துச்சுன்னா.
ஆ
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இதே ரோடுக்காரெல்லாம் விட்டு ஏத்திரும், அப்புறம் சட்னி ஆயிடும் ஃபுல்லாவே. விடிகாலம் நாலு மணிக்கு வந்து ஒரு டிராவல் பண்றப்ப செம சூப்பரா இருக்குல்ல.
தனியா போனாதான் தனியா போனாதான் வெறுப்பா இருக்கும்.
யாருமே இல்ல, ஆஹ் வருவன டும் இருட்டு விட இந்த லைட் மட்டும் ஆஃப் பண்ணிட்டா வச்சுக்க. ஆனா எல்லாருமே தூங்குறாங்க, நாம மட்டும்தான் முழிச்சிருக்கோம். நம்மளாம் சாதிக்க பிறந்தவர்கள்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நடுவுல ஒரு பேய் சூப்பரா இருக்கும். நீ கூட வா. ஃபுல்லா பாட்டு போட்டு இங்க பாரு, மண்டபம் வச்சிருக்கு, அப்படியே சாப்பிட்டு போயிடலாமா? ஏய் நாமளும் வந்து இங்க பாரு, எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க தான்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
அதனால நம்ம போய் அந்த கல்யாணத்துல போயிட்டு மணமக்களை வாழ்த்திட்டு சாப்பிட்டு வருவோம்.
சாப்பிடணும் வரலாம், ஆனா வாழ்த்த முடியாது.
ஏய் இங்க பாரு, ஃபுல்லா பக்காவா ரெடி ஆயிருக்காங்க. இப்போ புது கடை வேற ஆரம்பிச்சிருக்காங்க. நாமளே போயிட்டு குடிச்சிட்டு ரிவ்யூ சொல்லணும்னா வச்சுக்கோங்க, நாலு பேர் வந்து டீ குடிச்சாங்கன்னா நல்லா தானே. மூணு மணிக்கு ஏஞ்சி இவ்வளோ தூரம் வந்து ஒரு டீ குடிக்கிறது எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க.
விருத்தாசலம் வந்து குடிக்கிறோம்.
இவர் பேரு இவரு இந்த மாலையை அப்படியே சாமி பக்தியில மூழ்கி எடுக்கிறாரு.
சாதாரண மாலை இல்லை, இது வந்து பழனியில வந்து எனக்கு ஒரு முனிவர் வந்து மந்திரிச்சு கொடுத்த மாலை.
ஆ, வேற என்ன மாலை? மந்திரிச்சு
இந்த மாலை நான் போடுறது காரணம்.
மந்திரிச்சு எதுக்கு கொடுத்தாரு?
மாலை என்கிட்ட இருக்கிற மட்டும்தான் எனக்கு சக்தி இருக்கும். மாலை இல்லைன்னா சக்தி இல்லை.
வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சக்தி இல்ல.
ஆமா.
தக்காளி போய் பேமெண்ட் பண்ணிட்டு வா.
அப்படின்னா அப்படி
அப்படிலாம் சொல்லக்கூடாது, இல்லைன்னா செல் எடுத்து கொடுத்துருவ பாத்துக்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
இல்லைன்னா இங்கேயே வேலைக்கு சேர்த்து போயிட்டு காசு இல்லை, இங்கேயே சேர்த்து.
தம்பி இருக்க பாரு, சில்வர் செயின் ஒன்று இருக்கு, அதை வித்துரு. இல்லை வெள்ளி தானே?
சாரி, வெள்ளி
டேய் சில்வர்னா வெள்ளி தான்டா.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டு.
ஏய் உன்ட்ட கோல்டு மோதிரம் இருக்கு பாரு, என்கிட்ட கோல்டு மோதிரம் கூட சில்வர் மோதிரம் தான் போட்டுட்டு இருக்கேன்.
கழட்டி விட்டு நான் வச்சிடறேன். ரெண்டு வச்சிடறேன்.
கொடுத்துடா. கைஸ், நாங்கள் மூணு மணிக்கு வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு த்ரீ ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோம். வந்துட்டு ஹைவே வந்த பிறகு நாங்கள் வந்து ஒரு டீ குடித்தோம். ஸோ அதை நான் வீடியோவில் வேணால் காமிக்கிறேன் பாருங்க.
A few moments later.
இந்த ரோடு கொஞ்சம் நல்லா அகலமாக போட்டிருக்காங்களா?
ஆஹ் பரவாயில்ல.
முன்னாடிலாம் வந்து இவ்வளோ இருக்காது. முன்ன
இல்ல நான் தான் போட சொன்னேன்.
நீ தான் போட சொன்னியா? ஓ my God,
ஆமா, நான் சொல்லிதான் இப்ப வந்து இந்த ரோடெல்லாம் அகலப்படுத்திருக்காங்கன்னு வச்சுக்க.
என்னது அகலப்படுத்திருக்க?
ஆமா, இது வந்து இப்ப ரெண்டு வழி சாலையா இருக்கு.
ஆ ஓ எம்எல்ஏவா ஆயிடுயா?
நான் வந்து எம்எல்ஏ ஆயிட்டேன்னா கண்டிப்பா, ஆமா கண்டிப்பா ஆவன்னா இதை வந்து நாலு வழி சாலையா நான் ஆக்கிடுவேன், கண்டிப்பா ஆக்கிடுவேன்.
தெரியாது.
மக்களை வந்து கஷ்டப்படாம நாலு வழி சாலையா போட்டு ஜாலியா போக சொல்லுவேன்.
ஆ
இதுதான் பாலம், பாத்துக்க. இந்த ஊர்ல இந்த ஊர்ல இது பேரு பாலம்னு சொல்லுவாங்க.
இது பாலண்டா. எது பேரு?
இந்த ஊர்ல இது பேரு பாலம்.
இந்த ஊர்ல ஒரு பாலம்வாங்களா? அப்ப இது இது போறது
எது இது பேரு பாலம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
இதுக்கு பேரு பாலமா?
ஆமா,
எங்க பேரு அவன ஆடு மொத்தமா இருக்கு பேரு.
ஆஹ் அதுக்கு அதுதான் தங்குற இடம்.
அந்த சீசன் டைம்ல சீசன் டைம்லாம் போய் மேய்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம்.
ஆஹ் அது மாதிரிதான், இது அது மாதிரிதான்.
ஒரு விவசாயி நம்ம கூட ஒரு விவசாயி டிராவல் பண்றாரு, அதனால உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்ட்னா எப்படி இருக்கு, இது என்ன அரிசி நெல் எல்லாமே பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிருவாரு நம்ம நவீன்.
உண்மை உண்மைமா.
ஆக்சுவலாக இந்த ஜேர்னி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணோம். பட் ஆனால் ஏதோ ஒரு மழை அது இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே நாள் தள்ளி போயிடுச்சு. கிளம்புறப்பயே வந்து பயங்கரமாக இருட்டு, டும் இருட்டு. ஸோ அப்படியே யோசிச்சோம், கிளம்பலாமா வேணாமா அப்படின்றத யோசிச்சோம். கடைசியில் வந்து சரி ஓகே நம்ம இவ்வளோ நாள் முடிவு பண்ணிட்டோம், ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம போகிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு அரௌண்ட் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்குமா இவனை, ஃபோர் ஓ கிளாக் நாங்கள் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆஹ் நாலு மணி நாலு.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அது கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படும். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஃபுல்லாக வந்து முந்திரி தோட்டமாக தான் இருக்குது. இது இந்த சைடுமே சரி, இந்த சைடும் பாருங்கள், ஃபுல்லாக முந்திரி தோட்டமாக தான் இருக்குது. ஒரு ஹைவே ரோடு பயங்கரமாக இருக்கு பாருங்க. வேற தம்பி என்ன
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
என்ன ஒரு குறுகுறு பார்த்துட்டு போனாரு வேற.
ஆமா, என்னடா ரெண்டு வருஷம் ரெண்டு தூக்கிட்டு போறான்.
யூஸ் யூஸ் எல்லாம் மட்டும் இந்த பக்கம் பலாப்பழம் அதிகமா கிடைக்கும்.
கொடி கட்ட மாதிரி. எங்க
பலாப்பழம் இந்த பக்கம் அதிகமா கிடைக்கும்.
இது ஒன்றும் பண்ருட்டி சைடு கிடையாது,
இருக்கு. அப்புறம் அங்க இருக்குது நிறைய இருக்கும், இந்த பக்கம் இருக்கும்.
மரமா தான் வேணா இருக்குதா? இங்க கூட இருக்கு பாரு. இந்த ட்ரிப்பு வந்து ஆக்சுவலா நாங்க வந்து பைக்ல தான் பிளான் பண்ணோம். ஏன்னா எங்கள்கிட்ட கார் கிடையாது.
சோதிக்காதீங்கடா நீ.
ஆக்சுவலா நவீன்ட்ட கார் இருக்கு, அவன் ஃபிளைட்டே வச்சிருக்கேன்னு சொன்னா சரி வேணாண்டா அங்கெல்லாம் நிறுத்தத்துக்கு இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம், பைக் எடுத்துட்டோம்.
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. ஏ வாங்க, எம்புட்டு போய்
இதுக்கு முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்பான்சர்ஷிப் வந்து நம்மளுடைய நவீன் தான்.
சொல்லவே இல்ல.
வேற யாருமே வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் கொடுக்கவே இல்லை. கடைசீட்ல வந்து அவங்க அவங்க வீட்டுல வந்து ஒரு ஐநூறுரூவா பிச்சை இருந்தான், நான் எங்க வீட்டுல ஒரு ஐநூறுரூவா பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். ஸோ இப்படி எடுத்துட்டு வந்த காசுல தான் இப்போ நாங்கள் டிராவலே பண்றோம். ஏன் வேணா இன்னொரு விஷயம் இருக்குல்ல, கும்பகோணம்னா டிகிரி காஃபி, சேலம்னா மாம்பழம், இல்லைன்னா வந்து திண்டுக்கல்னா பூட்டு, இப்படி ஒண்ணு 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 தானே.
ஆமா,
ஒரு ஊர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒண்ணு தானே சொல்றாங்க.
ஆமா,
ஏன் ரெண்டு மூணுலாம் சொல்ல மாட்டாங்க?
நிறைய இருக்கும் சேலத்துல, நிறைய ஃபேமஸ் இருக்கும். அதுல மெயின் வந்து சேலம். சேலம்னாவே மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ம், புரிஞ்சதா?
ஒரு பொருளை வச்சு மட்டும் ஒரு அடையாளமா கிரியேட் பண்ண தேவையில்ல. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லும் போது அது இன்னும் அந்த ஊருக்கு பெருமையும் வேல்யூ சேர்க்கும்ல.
ஆஹா, கேட்டுக்க.
நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்ன ஃபேமஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க.
ஓகே.
அது மூலயமா வந்து ஒரு புது விதமான ஐடென்டிட்டி கிரியேட் ஆகும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான தாட்டு.
மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
மோஸ்டா நீங்க எங்க டிராவல் பண்ணாலுமே மேக்சிமம் நீங்க வந்து சாப்பிட்டுருங்க. ஏன்னா இப்ப நாங்க பாத்தீங்க அப்படின்னா வெறும் டீயை குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே டிராவல் பண்றோம். பட் அது ரொம்ப நல்லது கிடையாது. நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, சாப்பாடு மட்டும் டைமுக்கு சாப்பிட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் எந்த பிரச்சனையா இருந்தாலும். தயவு செய்து சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க.
அவன் கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
முடிஞ்ச வரைக்கும் உங்க ஹெல்த் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்களும் நல்லா இருக்க முடியும். வரப்போற லைஃப்ல அடுத்தடுத்த பிரச்சனை சமாளிக்க முடியும். ஸோ அதனால மறக்காம நல்லா சாப்பிடுங்க.
பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஆல்ரெடி நான் கம்மிட் ஆயிட்டேன், கம்மிட் ஆயிட்டேன்.
ஆ கமிட் ஆயிட்டியா?
படம் நடிக்க
ஏதோ லவ்வரோட கமிட் ஆன மாதிரி சொல்ற.
படம் நடிக்க கம்மிட் ஆயிட்டேன்.
யா யார் உனக்கு ஹீரோயின்?
ஹீரோனி வந்து திரிஷா
திரிஷா திரிஷா, ஐயோ.
சைடா போட்டிருக்காரா?
சைடா போட்டாங்க. அந்த துள்ளாத மனம் துள்ளும் பாட்டு வருது இல்லைங்களா, அதுல வந்து ஒரு கேரக்டர் நான் பண்றேன், பாட்டு கூட ஆடி இருக்கேன்.
ஆமா.
ஆனா ஆமா, இங்க வந்து யாரும் பார்க்கல,
ஓ, கூட ஆடிட்ட. ஓகே, யாரும் பாக்குற? ஓ, மக்களே பார்க்காம நீ ஒரு ஆக்சுவலா வந்து ஒரு அண்டர் ரேட்டட் ஆக்டர்னா இவரு தான் நவீன் தான் நினைக்கிறேன்.
மக்களே பார்க்கல. ஆமா,
ஏன்னா பதிவுல ஃபர்ஸ்ட் படம் துள்ளாத மனம் துள்ள, அது என்ன படமும் பார்க்கடா.
அப்ப
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
பாத்துங்க மக்களே, எப்படிலாம் புழுவுறான் பாருங்க மேன்.
ஆமா, கங்கை கொண்ட சோழபுரம் ஊரு பேரு. ஏன்னா கங்கை கொண்ட சோழபுரத்து பக்கம் இருக்கு. ஏன்னா சோழருக்கு தான் வாழ்ந்தாரு, அதனாலதான் கங்கை கொண்ட சோழபுரம்.
ஓ, ஹிஸ்டாரிக்கல் வந்து பேர்லயே வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க வந்து கண்டுபிடிச்சீங்க.
ஆமா,
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நிறைய இடத்துல இங்க ஃபுல்லா மண்டபத்துல கல்யாணமா நினைச்சேன். போறப்போ ஒரு மண்டபத்துல இறங்கி சாப்பிட்டு போயிடணும்.
மதிய சாப்பாடு முடிச்சுக்க வேண்டியதான்.
அங்கதான் மண்டபத்துல தான். நம்ம வேற வந்து டிப்டாப்பா பக்காவா ரெடி ஆயிட்டு வந்திருக்கோமா. ஸோ போயிட்டு நாமளும் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்டாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்றோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஆமா, பொண்ணு வீட்டுக்காரங்க
போய் வாழ் மணமக்களை வாழ்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியதான். காசு கேட்டாங்கன்னா காசு எல்லாம் வைக்க வேண்டாம். மொய் இங்கெல்லாம் இப்பெல்லாம் வந்து மொய் பணம் வைக்கிறது குறைஞ்சிச்சு. முன்ன முன்னெல்லாம் மொய் பணம்லாம் வைப்பாங்க, இப்பெல்லாம் வைக்கிறது குறைஞ்சிச்சு.
நிறைய பேர் வாங்குறதே விட்டாங்கல்ல. திரும்ப வாங்கும் போது வாங்கிக்கலாம், திரும்ப செய்யும் போது கஷ்டம்.
அதான் சிம்பிளா இப்ப ஆஹ் ஆமா, ஆக்சுவலா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா மொய் பணம்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். ஆனா அந்த மொய் பணம் வைக்கிறதுலாம் வந்து செம்மையான கான்செப்ட் தெரியுங்களா? ஏன்னா எல்லா பந்தங்கள்லயும் வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு கொடுக்குறோம் வாங்குறோம் அப்படிதானே. ஸோ எல்லா உறவுலையுமே அது இருக்கதான் செய்யுது, அது இருக்கும், அது ரொம்ப காமனான விஷயம். அதனால நீங்களும் வந்து இந்த மொய் பண கான்செப்ட்லாம் வந்து இருக்கட்டும் ஓரளவுக்கு. அதாவது வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான் இது எல்லாமே. இன்னைக்கு வந்து நான் நவீன் வந்து பணக்காரனா இருக்கான்னா என்னால ஒரு ஐநூறு ரூபா தான் வைக்க முடியுது அப்படின்னா அவன் ஒரு ஐந்து ஐம்பதாயிரம் கூட வைக்கலாம். ஆனா அவன் வைப்பானான்னு தான் எனக்கு தெரியல.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன் கண்டிப்பா என் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நீ எவ்வளவு வைப்ப?
ஓ, நீ அப்படி வரியா?
வந்து ஒரு பிளைட்டு இல்லைன்னா ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி வைக்கலான்னு இருக்கேன். அவன் ஓட்டிட்டு போறதுக்கு, சாரி அவன் ஓட்டிட்டு போறதுக்கு இல்ல, அவன் குழந்தை ஓட்டிட்டு போறதுக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.